என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய மாதத்தை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். இந்த 2024ஆம் ஆண்டு தொடங்கி ஆண்டவர் முதல் மாதத்தை அவருடைய கிருபையினால் நம்மை நிறைவு செய்யும்படி கர்த்தர் நமக்கு செய்தார். மற்றும் ஒரு இந்த இரண்டாவது மாதத்தை ஆண்டவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? ஆண்டவருடைய கரம் இந்த ஆண்டு முழுவதிலும் உங்களை ஆசீர்வாதமாகவே நடத்தும். கடந்த ஆண்டு உங்க வாழ்க்கையில காலம் தாமதமான காரியங்கள் அத்தனையும் ஆண்டவர் இந்த ஆண்டு நிறைவாக உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த இரண்டாவது மாதத்திலும் கூட கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து அவர் வாக்கு பண்ணுகிறார். இவ்விதமாக யோசுவா எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். எல்லா விதத்திலும் ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தும்படி மோசே ஆண்டவர் தெரிந்து கொண்டார். மோசேக்கு பின்பதாக இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு யோசுவா மீது விழுந்தது. யோசுவாவை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். இந்த இஸ்ரவேல் மக்கள் மோசேக்கு முன்பதாக முறுமுறுத்தார்கள். மோசையோடு கூட யோசுவா இருந்தபடியினாலே இஸ்ரவேல் மக்கள் மோசையோடு வழிநடத்தக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் அவர் கண்டார். அப்பொழுது அவருக்குள் ஒரு அச்சம் இருந்திருக்கலாம். ஆகினால் தேவன் யோசுவாவிடம் இவ்விதமாக அவர் சொல்கிறார். யோசுவா எழுதின புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்து பாருங்கள். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசையோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். ஆண்டவர் யோசுவாவுக்கு இந்த வாக்குத்தத்த வார்த்தையோடு கூட அவர் முடித்து விடாதபடிக்கு சில கட்டளைகளையும் கொடுத்து தேவன் மறுபடியும் யோசுவாவை பார்த்து விதமாக சொல்கிறார். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே. நீ போகுமிடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூடவே இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆண்டவர் மோசேயோடு இருந்தது போலவே உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை இந்த இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு நான் அவர்கள் கண்களுக்கு முன்பதாக மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி அவர் வாக்கு பண்ணின தேவன் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். யோசுவாவுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்து இந்த வாக்குத்தத்தமான வார்த்தையிலே மூன்று விதமான ஆசீர்வாதங்களை யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லி ஆசிர்வதிக்கிறார். முதலாவது, உன்னோடு இருப்பேன் என்று அவர் சொல்கிறார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதும் உங்களோடு கூட இருக்கு. அவர் எல்லா விதத்திலும் அவர் உங்களை நடத்துவார். இந்த ஆண்டு மட்டுமல்ல, நீங்களும் நானும் இந்த உலகத்தில் நம்முடைய ஜீவன் இருக்க மட்டும் அவர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென் சொல்லுங்களேன். இரண்டாவதாக, நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன்னோடு வருவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். என் அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய கிருபையினாலும் பலத்தினாலும் நிலைத்து நிற்கிறோம். நாம் வெளியே கடந்து போகும் பொழுதும் வருகிற பொழுதும் அவர் நம்மோடு கூடவே இருக்கிறார். உடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலையில, உடைய தொழில் காரியத்திலே, ஊழியத்தின் பாதையில, உடைய பிள்ளைகளுடைய காரியங்களிலே நீங்கள் கடந்து போகும் இடமெல்லாம் அவர் உங்களோடு கூட வருவார். ஒவ்வொரு நாளும் அவர் உங்களை நடத்துவார். ஒவ்வொரு நாளும் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நடத்தி செல்வார். மூன்றாவதாக, நான் உன்னோடு இருப்பதை எல்லா ஜனங்களும் காணும்படி செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி புறஜாதியில் இருக்கிற ஜனங்கள் பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட அதிசயமான காரியங்களிலே ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே அவர் செய்வார். தேவன் கூட இருப்பதை எல்லா மக்களும் அறிந்து கொள்ளும்படிக்கு ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொல்கிறார், நான் இந்த ஜனத்திற்குன்பதாக மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி. இந்த மேன்மைப்படுத்துவேன் என்ற வார்த்தைக்கு மூன்று அர்த்தங்கள் உண்டு. முதலாவது சிறப்பு. சிறப்புக்கு ஆங்கிலத்திலே எக்ஸலன்ஸ். இரண்டாவது பெருமை, ஆங்கிலத்திலே கிரேட்னஸ். மூன்றாவது கௌரவம், ஆங்கிலத்திலே ஆனர். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை இந்த மூன்று விதமான ஆசீர்வாதத்தினாலே உங்களை நிரப்புவார், உங்களை சிறப்பாக வைப்பார். Your excellence man.
நீங்கள் இருக்கிற இடத்திலே, நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே, நீங்கள் தொழில் செய்கிற இடத்திலே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே ஆண்டவர் சிறப்பு மிக்க ஒரு மனிதனாக, சிறப்பு மிக்க ஒரு மனிதியாக ஆண்டவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறார். இரண்டாவது பெருமை, கிரேட்டியன். உங்களை சிறப்பு மிக்கவர் மாத்திரமல்ல, பெருமை மிக்கவராக ஆண்டவர் உங்களை வைக்கப் போகிறார். வேதம் சொல்லுகிறது, தன்னைத்தான் மேன்மைப்படுத்திக் கொள்வது அது தேவனுக்கு விருப்பம் அல்ல. தன்னைத்தான் பெருமைப்படுத்திக் கொள்வது, கௌரவப்படுத்திக் கொள்வது தேவனுக்கு விருப்பம் அல்ல. தன்னை பெருமைப்படுத்துறவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவனுக்கோ ஆண்டவர் கிருபையும் அளிக்கிறது மாத்திரமல்ல, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் தேவன் உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க தாழ்மையோடு கூட நடந்து கொள்ளுகிற பொழுது ஆண்டவர் உங்களை சிறப்பு மிக்கவர்களாகும், பெருமை மிக்கவர்களாகும் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். மூன்றாவது கௌரவம், ஆனர். உங்களை ஆண்டவர் கௌரவப்படுத்துவார். நீங்கள் இருக்கிற இடத்திலே ஆண்டவர் உங்களை கௌரவப்படுத்துவார். யோசுவாவுக்கு இந்த மூன்று விதமான ஆசீர்வாதத்தை கொடுத்து உயர்த்தினார். ஒரு சிறப்பு மிக்க ஒரு மனிதனாகும், பெருமை மிக்கவராகும், கௌரவம் நிறைந்தவராகும் கர்த்தர் அவரை உயர்த்தி ஆசீர்வதித்தார். கர்த்தர் எதற்காக நம்மை மேன்மைப்படுத்துகிறார் தெரியுமா? அவர் நம்மோடு கூட இருப்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை புறஜாதி ஜனங்கள் கண்டு கொள்ள வேண்டுமா? நீங்கள் உண்மையாகவே ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உண்மையாக அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற பொழுது ஆண்டவர் கொடுத்த இந்த வாக்குத்தத்த வார்த்தை உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவேற பண்ணுவார். வேதம் சொல்லுகிறது, உபாகமம் எழுதின புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசித்து பாருங்கள். உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளுக்குள்ளும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களை எல்லா விதத்திலும் மேன்மைப்படுத்தி உங்களை சுற்றிருக்கிற ஜனங்களுக்கு மத்தியிலே அவர் உங்களை மேன்மைப்படுத்தி நீங்கள் இருக்கிற இடத்திலே உங்களை சிறப்பு மிக்கவராக, பெருமை மிக்கவராக ஆண்டவர் உங்களை கௌரவப்படுத்துவார். ஆண்டவர் யோசுவாவை இவ்விதமாக அவர் ஆசீர்வதித்தாராம். முதலாவது, நமது சொந்த ஜனங்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் யோசுவாவை உயர்த்தினார். அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மத்தியிலே அவரை மேன்மைப்படுத்தினார். உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிற சொந்த ஜனங்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் மேன்மைப்படுத்த போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். இரண்டாவது, தேவனை அறிந்தவர்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். உங்களுடைய திருச்சபை ஜனங்களுக்கு மத்தியிலே, உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு மத்தியிலே, நீங்க வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, ஊழியத்தின் பாதையிலே ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். மூன்றாவது, மற்ற உலக மனிதர்கள் மத்தியிலே, தேவனை அறிந்திராத மக்கள் மத்தியிலே ஆண்டவர் மேன்மைப்படுத்த போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். இவ்விதமாக யோசுவாவை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்த தேவன் இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் இவ்விதமாக உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்த போகிறார். உடைய சொந்த ஜனத்தின் மத்தியிலே, உற்றார் உறவினர்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் தாமே உங்களை மேன்மைப்படுத்தி எல்லா விதத்திலும் அவர் ஆசீர்வதித்து சிறப்பு மிக்கவர்களாக, பெருமை மிக்கவர்களாக, கௌரவம் நிறைந்தவர்களாக ஆண்டவர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார். எப்படி ஒரு மோசேக்கு முன்பதாக யோசுவாவை தெரிந்து கொண்டு யோசுவாவிடத்தில் ஒரு பொறுப்பை கொடுத்து யோசுவா தேவனுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து நடந்தபடினாலே யோசுவாவை ஆண்டவர் எல்லா விதத்திலும் மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்த கர்த்தர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக ஆண்டவர் யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். மோசேக்கு முன்பதாக கல்லெறிந்தவர்கள் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள், அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக யோசுவாவை மேன்மைப்படுத்தி உயர்த்தின தேவன் அதே போலவே ஆண்டவர் உங்களை சுற்றிருக்கிற ஜனங்களுக்கு மத்தியிலே, உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு மத்தியிலே, உங்கள் நண்பர்களுக்கு மத்தியிலே, யாரெல்லாம் உன்னை குற்றம் சாட்டினார்களோ, யாரெல்லாம் உன்னை புறம்பே தள்ளினார்களோ, யாரெல்லாம் உன்னை குறித்து அவதூறாய் பேசினார்களோ, யாரெல்லாம் உன்னை குறித்து முறுமுறுத்தார்களோ, ஆண்டவர் தாமே அவர் கண்களுக்கு முன்பதாக தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். உன் வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றுவார். தேவனுடைய கரம் எல்லா விதத்திலும் ஆண்டவர் உங்களை நடத்தும். உங்கள் சொந்த ஜனங்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். உலக மனிதர்களுக்கு மத்தியிலே உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். புறஜாதி ஜனங்களுக்கு மத்தியிலே, தேவனை அறியாத ஜனங்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் உங்கள் பெயரை பெருமைப்படுத்தி கௌரவப்படுத்தி உங்களை சிறப்புமிக்க ஒரு மனிதர்களாக ஆண்டவர் அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாக ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால், இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார், அவர் என்னை மேன்மைப்படுத்துவார், என் குடும்பத்தார் மத்தியிலே அவர் என்னை மேன்மைப்படுத்துவார், நான் கடந்து போகிற இடங்களை ஆண்டவர் என்னை மேன்மைப்படுத்துவார், நான் அறியாத ஜனங்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் என்னை மேன்மைப்படுத்துவார், நான் வேலை செய்கிற இடத்தில் என்னை மேன்மைப்படுத்துவார், நான் தொழில் செய்கிற இடத்தில் என்னை மேன்மைப்படுத்துவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் செபிக்கிற போது கர்த்தர் உண்மையாகவே யோசுவாவுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி யோசுவாவை உயர்த்தி மேன்மைப்படுத்தின தேவன் இன்றைக்கு உங்கள் நடுவிலே உயிருள்ள தேவனாக அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த ஆண்டு தேவன் உங்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வாதமாய் நடத்துவார். இந்த புதிய மாதத்திலும் கூட ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எல்லா விதத்திலும் ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எப்படி யோசுவாவை இவ்விதமாக ஆசீர்வதித்து அவரை மேன்மைப்படுத்தியது போல இந்த புதிய மாதத்தில் உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, உடைய வேலையிலே, தொழிலே, ஊழியத்தின் பாதையிலே ஆண்டவர் எல்லா விதத்திலும் ஒரு மேன்மையை ஆண்டவர் கொடுப்பார். ஒரு சிறப்பு வாய்ந்தவர்களாக ஆண்டவர் உங்களை வைப்பார். உங்கள் பெயரை அவரை பெருமைப்படுத்தி உங்களை கௌரவமுள்ள ஒரு மனிதராக ஆண்டவர் அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ளவர்களாக ஆண்டவர் உங்களை வைத்து உங்களை இந்த மாதத்தை ஆசீர்வாதமாக நடத்துவார். ஒரு குறைவின்றி எல்லா விதத்திலும் ஒரு நிறைவை நீங்கள் பார்க்க செய்வீர்கள். இந்த மாதத்திலே நீங்கள் திட்டமிடுகிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் பார்த்து அவைகள் வாய்க்கும்படி செய்வார். இந்த மாதத்திலே ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து நீங்க கடந்து போகிற இடத்திலே கர்த்தர் வருவார். உங்களுக்காக அவர் அதிசயத்தை செய்வார். புறஜாதி ஜனங்கள் உங்களை கண்டு ஆச்சரியப்படத்தக்கதாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். உன் பெருமை அவர், உன் பெயர் அவர் பெருமைப்படுத்த போய் ஆண்டவர் உன்னை மேன்மையாக அவர் வைக்க போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். யோசுவாவை ஆசீர்வதித்து உயர்த்தின தேவன் உங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து உன்னை மேன்மைப்படுத்த அவர் நடுவிலே இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த வாக்குத்தத்தமான இந்த வார்த்தைக்காக நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த வாக்குத்தத்தமான வார்த்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். யோசுவாவை மேன்மைப்படுத்தி உயர்த்தின தேவன் இந்த புதிய மாதத்திலும் தேவன் எங்கள் குடும்பங்களையும் இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். சிறப்பு மிக்கவர்களாக ஆண்டவருடைய பெயரை பெருமைப்படுத்தி அவர்களை கௌரவப்படுத்துவதற்காக உமக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. புறஜாதி ஜனங்களுக்கு மத்தியிலே, இவருடைய உற்றார் உறவினர்களுக்கு மத்தியிலே, உலக மனிதர்கள், தேவனை அறியாத மனிதர்களுக்கு மத்தியிலே தேவன் உம்முடைய பிள்ளைகளுடைய பெயரை பெருமைப்படுத்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவதற்காக நான் உமக்கு நன்றி சொல்லுகிறேன்.
யோசுவாவை எப்படி உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்தீரோ, யோசுவாவோடு கூட இருந்தது போலவே, மோசேயோடு கூட இருந்தது போலவே, உங்க பிள்ளைகளோடு கூட இருந்து கர்த்தர் நீர் ஆசீர்வாதமாய் நடத்துவதற்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாக நடத்த போற தயவிற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து சகல விதத்திலும் நன்மை செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். திட்டமிடுகிற காரியங்கள் ஒவ்வொன்றை வாய்க்க செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் வருமானத்தை, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து கர்த்தர் கடந்து செல்கிற இடமெல்லாம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் கடந்து சென்று ஆசீர்வாதமாய் நடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த மாதத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. கொடுத்த நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். எங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்த போறதே உமக்கு கோடா கோடி நன்றிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறப்பா. ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இந்த மாதத்தில் உங்களை எல்லா விதத்திலும் மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்கப் போகிறார். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவார். God bless you.